Sri Andal Rangamannar திருவடிகளே சரணம். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர்வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரம் பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் என்று குளங்களில் வளரும் பூக்களை பற்றி பாடுகிறாள். திருமங்கையாழ்வார் தம் பெரிய திருமொழியில் ஏழாம் பத்து ஐந்தாம் பதிகம் பத்தாம் பாசுரத்தில் நெல்லில் குவளை கண்காட்ட நீரில் குமுதம் வாய்காட்ட அல்லிக்கமலம் முகம் காட்டும் கழனி அழுந்தூர் என்று தண்ணீரில் வளரும் பூக்களை பற்றியும் தேரழுந்தூர் திவ்யதேசத்தையும் கொண்டாடுகிறார். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாவுடையாய் என்று பெண்ணின் பேச்சை பற்றி குறிப்பிடுகிறாள். திருமங்கையாழ்வாரும் தேரெழுந்தூரில் இருப்பவர்களுடைய பேச்சை பற்றி செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் என்று பாடுகிறார். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்றும் பாடுகிறாள். திருமங்கையாழ்வார் தம் பெரிய திருமொழியில் ஏழாம் பத்து ஏழாம் பதிகம் மூன்றாம் பாசுரத்தில் நெய்யார் ஆழியும் சங்கமும் ஏந்தும் நீண்ட தோளுடையாய் என்று பாடுகிறார். அதனால் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அனுபவிக்கும் திவதேசம் தேரெழுந்தூர். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.